அவையும் தாம் உள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இந்த நிகழ்ச்சியிலே வில் கிடந்தது மிதிலை நகரிலே, கல் கிடந்தது கானகந்தனிலே, நெல் கிடந்தது சடையனின் வீட்டிலே, சொல் கிடந்தது கம்பனின் நெஞ்சிலே, உயர்ந்தெழுந்தது ராமன் கதையரோ என்கிற அந்த பாடலை சொல்லி வரவேற்புரை வழங்கிய ஐயா அவர்களே, இதெல்லாம் கம்பனில் கொஞ்சம் அறிமுகம் இருக்கிறவங்க தான் அதை சொல்ல முடியும். இந்த மாலை நேரத்திலும் சிறப்பாக இந்த இடத்திலே பெருகி கூடி இருக்கக்கூடிய கம்பன் சுவைஞர்களே, ராஜபாளையம் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஊருக்கு வெளியே ஒரு கம்பன் கழக நிகழ்ச்சினா யாரும் வரமாட்டாங்க. ஊருக்கு நடுவிலேயே ஆள் வர யோசிக்கும். அந்த காலத்தில் ஊருக்கு வெளியே கள்ளுக்கடையை தான் வைப்பாங்க. கம்பனும் ஒரு மது தானே வாசிப்பவருக்கு, அதனால் இங்கே பெரும் கூட்டம் இருக்கிறது. நான் நிஜமாக இந்த ஊருக்கு வரும்போது முதல்ல உங்கள் ஊருக்கு வர்றதே கஷ்டம். எந்த ரோடு எங்கே இறங்கும்னு தெரியல, போய்கிட்டே இருக்கு. திடீர்னா பாலத்துக்கு தோண்டி போட்டிருக்காங்க. பகலில் வர்றவனுக்கே பாதை தெரியலையே, ராத்திரி வர்றவன் என்ன பாடுபடா. நான் இன்னைக்கு தான் கவிதா ஜவஹருக்காக ரொம்ப வருத்தப்பட்டேன். ஏன்னா இந்த பல நிகழ்ச்சிகள் முடிச்சவங்க ராத்திரி பயணம் பண்ணுவாங்க. இவ்வளவு ரிஸ்கான பயணத்தை நான் பார்த்து மிரண்டு போனேன். ராஜபாளையத்துக்கு வர்றதே கஷ்டம். அது ஊர் நுழையும் போதே ஒரு போலீஸ் போன்னு கூட அவர் சொல்ல மாட்டார். அவர் எத்தனை பேருக்கு சொல்லுவார் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொலைஞ்சு போயிரு, இந்த திசைக்கே வராத அப்படின்னு விரலை காட்டுறாரு. அதையும் தாண்டி நாங்கள் ஒன் வேல பிடிச்சிருவானோன்ற பயத்திலே வந்தோம். வந்தால் ஊருக்கு வெளியே போங்கட்டாங்க. நல்ல மகால். எனக்கு தெரிய கம்பன் கழகம் வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறது ஏசி ஹால்ன்றது ஒரு சில கம்பன் கழகங்களை தான். சென்னை கம்பன் கழகம் நடத்துது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் நடத்துகிறீங்கன்னு எனக்கு தோணுது. எங்களுக்கெல்லாம் அதுக்கு இன்னும் வாய்ப்பு கிடைக்கல. நாங்கள் அருட்செல்வர் சங்கர சீதாராம ஐயா தயவில், அவர் பெருங்கருணையில் ஒரு 20 வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நான் 44 வருஷம் அது நடந்ததுன்னா இதனுடைய மூதாதையர்கள் ரொம்ப முக்கியமாக ஐயா முத்துகிருஷ்ண ராஜாவை இந்த நேரத்தில் நாம் நினைக்க வேண்டும்.
அவரை மாதிரி ஓடி ஆடி உழைத்து இந்த ஊரில் கம்பன் கழகத்தை நிறுவி இவ்வளவு பெருமைப்படுத்தி இருக்கிறார்னா அது அவருடைய ஆன்மாவின் தாகம் இந்த கம்பன் கழகம். அதுதான் ரொம்ப உண்மை. அந்த குடும்பத்தினருக்கு இந்த கம்பன் கழகத்துக்கு வருகிற எல்லாரும் தொடர்ந்து நன்றி செலுத்தணும். அவர் அமரரானாலும் அவரது சேவைகள் இந்த கம்பன் கழகத்தை என்றென்றும் நினைவில் வைத்திருக்கும், தாங்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு பட்டிமன்றம் வழக்கம் போல் நேரம் ஆயிடுச்சு. இல்லை, எல்லா ஊர்லேயும் அப்படி தான் நடக்கும். மதுரையிலே அந்த கதி தான். பட்டிமன்றம் வரும்போது முட்டிக்கிட்டு நிற்கும் நேரம். அது அது ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்டு பேச வைக்கணும். பிருந்தா மேடம் வந்து போன முறை கம்பன் கழகம் இது நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு, எனக்கு கொஞ்சம் இருமல் இருக்குது, நீங்கள் தண்ணி எனக்காக குடிக்கிறீங்களா? எனக்காக நீ அழலாம் இயற்கையில் நடக்கும், எனக்காக உணவு உண்ணல் எப்படி நடக்கும் நான் கவர்னதாசன். அது மாதிரி அவர் நான் இருமுனோடனே அவர் தண்ணி குடிக்கிறார். இதெல்லாம் நம்மள சொல்லுவாங்க, நீங்கள் நிற்கிறீங்க அவருக்கு கால் வலி, எனக்கு கால் வலிக்குதுன்னு. அது மாதிரி அவங்க ரொம்ப நல்லா ஒரு விஷயம் சொன்னாங்க. இன்று காலை நிகழ்வை பற்றி பேசினாங்க. விபி ஜெயசீலன் என்கிற மகா பெரிய அறிஞர் இந்த மாவட்ட ஆட்சி தலைவராக இருக்கிறார். எனக்கு தெரிய அந்த மாதிரி இலக்கிய தாகம் இருக்கிற ஆட்சித்தலைவர்கள் மிக குறைவு. அவருக்கு 600 பாடல் தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியும், இந்த மேடையில் யாருக்குமே தெரியாது. நாங்களாம் பேப்பரில் எழுதி வச்சுருக்கோம். யாராவது பேப்பரை பறிச்சானா கதை முடிஞ்சது. ஒரு ஆட்சியர் ஐஏஎஸ் படித்தவர், ஐஏஎஸ் தேர்ச்சி பெற்றவர், படித்தவர்னு சொல்லக்கூடாது, தேர்ச்சி பெற்றவர், எந்த நேரமும் ஹாட் சீட்டில் உட்கார்ந்துருக்கிறவர். எந்த நேரமும் அவருக்கு அழைப்புகள் வந்து கொண்டே இருக்கும். அங்கே பிரச்சனை, இங்கே பிரச்சனை, இதை பாரு அதை பாரு, இந்த திட்டம்னு எல்லாத்தையும் தாண்டி 600 பாடல்கள் நினைவில் வைத்து காலையில் அவர் பேசியிருக்கிறார்னா அவருக்கு இந்த கம்பன் கழகம் என்றென்றும் நன்றி சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டும். இங்கே இருக்கிற எல்லாரும் அதை நினைவில் வச்சு உங்கள் பிள்ளைகளுக்கும் தயவு செய்து சொல்லுங்க. கம்பனை கற்றுக்கொள்வது கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. பிருந்தா மேடம் சொன்ன மாதிரியே கஷ்டம்தான். வாங்கி வச்சா தூக்கம்தான் வரும். எனக்கெல்லாம் நான் தமிழ் மாணவனே கிடையாது. ஏதாவது சந்தேகம்னா வேலாயுதன் ஐயாவை கூப்பிடுவேன். நான் இந்த உலகத்திலேயே சந்தேகம் கேட்டு ஃபோன் பண்ணுறவனுக்கு ஃபோனை எடுக்கிற ஒரே நபர் அவர் தான். இப்போ சந்தேகம்தான் நான் கேட்பேன்னு அவருக்கு தெரியும். ஆனால் ஃபோனை எடுத்து 5 நிமிஷத்தில் அந்த பகுதியை உடனே நமக்கு அனுப்புவார். எங்களுக்கு கிடைத்த மாபெரும் தமிழ் பொக்கிஷம் புலவர் வேலாயுதன் ஐயா அவர். இதுக்கெல்லாம் நல்லாவே கைதட்டலாமே.
ஏங்க ராஜபாளையத்தில் எல்லாரும் நல்லா கைதட்டுவீங்கன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னாடி இடம் இருந்தால் வரலாம், ரொம்ப தூரம் நிற்காதீங்க. ஏன்னா கதை ஓரமாக நிற்கிறவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா விட்டால் போயிடலாம். அப்படியே கசாமுசான்னு கூட்டம் கஷ்டப்பட்டதுன்னா அப்படியே கதவை திறந்து பின்வாசலில் ஓடி போயிடலாம். முன்னாடி இருக்கிறவங்க போகிறதுக்கு மட்டும்தான் மொபைல் தேவை. மொபைல் தேவை இல்லையா? அதாவது மொபைல் எடுத்துக்கிட்டு அண்ணே வந்துடுறேன்னுட்டே போயிடுவாங்க. பின்னாடி இருக்கிறவங்களுக்கு அப்படியே போயிடலாம், யாரும் கேட்க முடியாது. முதல்ல கம்பன் கழகத்தில் செய்ய வேண்டிய கடமைகளில் ஒன்று, கம்பன் புத்தகங்களை வாங்கி விரும்புகிறவர்களுக்கு கொடுக்கலாம்னு எனக்கு தோணும். எனக்கு கம்பனில் அறிமுகம் கிடைத்ததே மதுரை கம்பன் கழகம் தொடங்கிய பிறகுதான். தொடங்கி ஒரு 2-3 வருஷத்தில் சங்கர சீதாராமன் ஐயா ஒரு நாள் எனக்கு ஒரு பெரிய பார்சல் கொடுத்தார். எனக்கு அப்போ பார்த்தோன்னே பயமாக இருந்தது. அது வைக்கவே எங்கள் வீட்டில் இடம் இல்லை. அப்போது ஒரு சாதாரண ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீட்டில் அப்போ இருந்தேன் 20 வருஷம் முன்னாடி. இதை படிச்சுக்கங்க அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி தெரியுமா? முதல்ல அன்னைக்கு தேதிக்கு ஒரு 3000-4000 ரூபாய் இருக்கும் அந்த மொத்த தொகுதியும். 6 காண்டமும் கோவை கம்பன் அறநிலையினுடைய அந்த பதிப்பு, அது ரொம்ப அருமையான பதிப்பு கொடுத்தாரு. நான் படிக்கலையே, இவருக்கு என்ன வேலை இல்லாத வேலை எனக்கு பண்ணியிருக்காரு. நான் காமர்ஸ் படிச்சுட்டு பேங்க்ல கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதை கொடுத்ததுக்கு அந்த 3000 ரூபாயை கொடுத்துருந்தாலும் நிம்மதியாக இருந்திருப்பேன். நமக்கு வரவு செலவு தானே, கிரெடிட் டெபிட் தானே. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வாசிக்க வாசிக்க எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? இப்போ மேக்கப்பை பற்றி ஒரு கவிதை சொன்னாங்க. ராமனுக்கு மேக்கப் பண்ணுறாங்க. ராமனுக்கு திருமணத்துக்கு முன்னாடி மேக்கப் பண்ணுறாங்க. அந்த மேக்கப்பை பற்றி எழுதுவாங்க கம்பன். அப்பனை அப்பினுள் அமுதை தன்னையே ஒப்பனை ஒப்பனை உரைக்க ஒண்ணுமோ அப்படின்னு எழுதுவான். இதுதான் முதல்லயே சொன்னேன் நான், ஏசியை விட இது பரவாயில்லைன்னு. அவன்தான் அப்பன். போதும் போதும். அப்பினுள் அமுது, பாற்கடலில் கிடைத்த அமிழ்தம் அவன். தன்னையே ஒப்பன், அவனுக்கு நிகர் வேற யாரும் கிடையாது. அவனை போய் நீ ஒப்பனை செய்ய முடியுமா? அந்த ஒப்பனையை நான் சொல்ல முடியுமா அப்படின்னு கம்பன் எழுதுவான். அந்த மேக்கப்பை பத்தி சொன்னேன்னு எனக்கு நினைவு வந்தது. அவங்களாம் ஒரு கவித்துவமா எழுதி கொண்டு வந்து பேசியிருக்கிறாங்க. பேசின எல்லாருமே சிறப்பாக பேசினார்கள். இந்த மாதிரி நூல்களை வாங்கி நீங்க கொடுத்தீங்கன்னா அவ்வப்போது வாசிக்க ஆரம்பித்தால் இந்த சுவை ஒரு நாளும் நீங்காது. பிறகு பிறகு மெல்ல மெல்ல வாசிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இது ஒரு அடிக்ஷன் மாதிரி.
அடிக்ஷன்னா என்ன? அது ஒரு போதை மாதிரி. அதுக்கு பழகிட்டீங்கன்னா அது ஒரு நாளும் உங்களை கைவிடாது. நான்லாம் அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் விருதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னாங்க. ஐயய்யா, அதெல்லாம் வேணாங்க, நமக்கு எதுக்கு விருது? என்னை பொறுத்தவரை கம்பனை கற்றுக்கொள்வதே மிகப்பெரிய விருது தான். அதை தவிர விருதுகள் எதுவும் இல்லை. கம்பன்ல 4 பாட்டு கிடைச்சா அதுவே பெரிய விருது தான். அதுக்கு மேல என்ன விருது வேணும்? நீங்க அதை இப்ப நான் சொன்னேன்னா உங்களுக்கு கேலியே தெரியும், சும்மா இந்த மேடைக்கு வந்ததுனால சொல்றாங்கன்னு. கம்பன் பாடல்களை வாசிக்க ஆரம்பித்து அதன் பொருள் உணர்ந்தால், உரையோட இருக்கிறத வாங்குங்க, உரையெல்லாம் எல்லாருக்கும் புரியாது. பிறகு மெல்ல மெல்ல நமக்கே பொருள் புரிய ஆரம்பிக்கும். அதை பிரிச்சு, சொற்களை பிரித்து பொருள் உணர்கிற ஆற்றல் நமக்கு வரும். சாதாரண படிப்பு படித்திருந்தால் கூட அது வரும். அதனால உங்க வீட்டுல ஏதாவது ஒரு பெரிய சொத்து நீங்க சேர்த்து வைக்கணும்னா கம்பன் நூல்களை வாங்கி வையுங்கள். அதை விட மிகச்சிறந்த சொத்து எதுவும் இல்லை.